நாம் தமிழர் கட்சி உட்பட பல கட்சிகளில் இருந்து விலகி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணையும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் என்ற ஒரு நிகழ்ச்சியானது அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடக்கிறது. இந்த ஒரு அறிவாலயத்தில் நடக்கும் இந்த நிகழ்ச்சியில் பல பொய்களும் வெளிப்பட்டுள்ளன என்றே கூறலாம். அது மட்டுமல்லாது மூன்றாயிரம் பேர் என கூறியதும் இவர்களில் இருநூறு பேர் கூட இந்த ஒரு கட்சியில் இணையவில்லை என்பதுதான் முக்கிய செய்தியாகவே இருந்து வருகிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் இருந்து பலரும் விலகி திமுகவில் இணைந்து வருகின்றனர் என்ற பொய்யான செய்தி பல நேரங்களிலும் வெளிப்பட்டு வருவதை நாம் கண்முன்னே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த ஒரு தருணத்தில் தற்பொழுது மூன்றாயிரம் பேர் பல கட்சிகளில் இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் மட்டுமே மூவாயிரம் பேர் இருந்து விலகி இதில் இணைகிறார்கள் என்ற பொய்யான செய்தியும் தற்பொழுது பகிரப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சியில் இருநூறு பேர் கூட இல்லை என்பதுதான் மிகவும் ஒரு செய்தியானதே இருந்து வருகிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழகத்திற்காக பல்வேறு நன்மைகளை செய்து வருகிறார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். எப்படியாவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே திமுக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை நாம் கண்முன்னே பார்த்து கொண்டுதான் வருகிறோம். அந்த வகையில் தற்பொழுது இந்த ஒரு பொய்யான செய்தியும் வெளியாகியுள்ளது. இருநூறு பேர் கூட இல்லாத இந்த ஒரு நிகழ்ச்சியில் மூன்றாயிரம் பேர் இணையும் விழா என்ற ஒரு தலைப்பில் இந்த நிகழ்ச்சியானது நடத்தி வருகிறது. இது மிக பெரிய ஒன்றாக தற்பொழுது பார்க்கப்பட்டு வருகிறது. அனைவரும் இதற்கு கருத்துக்களையும் பகிர்ந்து வருகின்றனர்.